லெமன் லீஃப் கிரியேஷன் மற்றும் நீலம் புரொடக்ஷன்ஸ் வழங்கும் அசோக் செல்வன் சாந்தனு நடிப்பில் ப்ளூ ஸ்டார் ஜனவரி 25 முதல் திரையரங்குகளில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா, தி சென்னை சில்க்ஸ்.
எளிய மக்களின் எவர்கிரீன் ஹீரோ, Bihar அரசியலின் அண்ணாதுரை, நாவிதர் தொழில் டூ நாட்டின் முதல்வர், ஆதிக்க சாதிகளின் சிம்ம சொப்பனம், கல்ட் லீடர் கர்பூரி தாக்கூரின் சம்பவங்கள். Bihar மாநிலத்தின் முன்னாள் முதல்வர் Karpoori Thakur. இவர் Bihar மாநிலத்தின் முதலமைச்சராக கடந்த 1970 டிசம்பர் முதல் 1971 ஜூன் வரை முதல்வராக இருந்தார். அதன் பின்னர் மறுபடியும் 1977 டிசம்பர் முதல் 1979 ஏப்ரல் வரை பணியாற்றினார். இவர் 28 வயது இளைஞராக இருக்கும் போதே Bihar இன் சட்டமன்ற உறுப்பினர் ஆகிவிட்டார். மிகவும் ஏழ்மையான சூழலில் இருந்தபோதும் அவர் தனக்கு கிடைத்த பதவியை பயன்படுத்தி ஊழல் செய்யாமல் தொடர்ந்து மக்கள் பணி செய்துள்ளார். இதனால் இவரை அங்குள்ள மக்கள் ஜன்நாயக் என்றே அழைப்பார்கள். ஜன்நாயக் என்றால் மக்களின் நாயகன் என்பதே பொருள். மேலும் தவிர்க்க முடியாத முக்கிய ஆளுமையாக மாறிய பின்பு சமூக நீதியை நிலைநிறுத்திய நாயகனாக அரசியல் விமர்சகர்கள் பலரும் இவரை கூறுகின்றனர். எளிய மக்களின் பக்கம் நின்று சமூக நீதியை உறுதியாக பேசியதன் காரணமாகவே இவர் ஆட்சியையும் இழந்ததாகவும் கூறப்படுகிறது. Bihar மாநிலத்தில் உள்ள சமஷ்டிபூர் மாவட்டத்தில் உள்ள மிகவும் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவர் Karpuri Thakur. இவரது குடும்பத்தினர் நாவிதர் தொழிலை செய்து வந்தனர். மிகவும் ஏழ்மையான சூழலில் இருந்த இவர் ஒரு வழியாக கல்லூரிக்கு சென்றார். ஆனால் அப்போது சுதந்திர போராட்ட காலம் என்பதால் மாணவர் சங்கத்தில் சேர்ந்து சுதந்திர போராட்டத்தில் தீவிரமாக செயல்பட்டுள்ளார். இதனால் 2.5 ஆண்டுகள் சிறைக்கு சென்றார். இதன் காரணமாகவே கல்லூரி படிப்பு பாதியில் நின்றது. அதன் பின்னர் இந்தியா சுதந்திரம் அடைந்துள்ளது. சுதந்திரத்திற்கு பிறகு ஆசிரியர் பணியில் சேர்ந்து பணியாற்றி வந்தார். ஆனாலும் அரசியல் மீது இருந்த ஆர்வத்தின் காரணமாக அரசியலில் அடியெடுத்து வைத்துள்ளார். இதனால் பிரஜா சோசியலிஸ்ட் கட்சியில் இணைந்து தீவிரமாக செயலாற்றி வந்தார். அப்போது காங்கிரஸை எதிர்த்து போட்டியிட்டார். இந்த கட்சி பிற்காலத்தில் ஜனதா கட்சி, லோக்தளம், ஜனதா தளம் என்று பல வடிவங்களாக மாறியது. பின்னர் 1952 ஆண்டு முதன் முதலில் Bihar MLA ஆனார். அதிலிருந்து கடந்த 1988 ஆண்டு இறக்கும் வரை எம்எல்ஏவாகவே இருந்துள்ளார். இதற்கிடையில் ஒரே ஒரு முறை இந்திரா காந்தி இறந்தபோது மட்டுமே தோல்வியுற்றிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் காங்கிரஸ் அரசு பலத்தோடு இருந்த காலங்களில் ஒரு எதிர்க்கட்சி சட்டமன்ற உறுப்பினராக தொழிலாளர் போராட்டங்களில் மிக தீவிரமாக ஈடுபட்டுள்ளார். இதனையடுத்து கடந்த 1970ஆம் ஆண்டு கர்பூரி தாக்கூருக்கு Bihar இன் முதல்வராகும் வாய்ப்பு கிடைத்தது. அந்த மாநிலத்தில் காங்கிரஸ் அல்லாத அரசு அமைத்த முதல் முதல்வர் என்ற பெயருக்கு சொந்தக்காரரானார். அப்போது வெறும் 6 மாதங்கள் மட்டுமே அவருக்கு ஆட்சியில் இருக்கின்ற வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் இந்த குறுகிய காலத்திலேயே மதுவிலக்கை அமல்படுத்தி காட்டினார். அது மட்டும் அல்லாமல் இந்த பகுதியில் உள்ள பின்தங்கிய பகுதியில் எளிய மக்களும் கல்வி கற்கும் வகையில் ஏராளமான பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளை திறந்து வைத்துள்ளார். 1977ஆம் ஆண்டு இரண்டாவது முறையாக முதலமைச்சரான பிறகு வேலை வாய்ப்பில் இடஒதுக்கீட்டை அமல்படுத்தியதால் எப்போதும் உயர் சாதியினரின் எதிரியாக மாறினார் Karpuri Thakur. ஆனாலும் எதை பற்றியும் அஞ்சாத தாக்கூர் சமூகத்தின் ஒடுக்கப்பட்ட மற்றும் பிற்படுத்தப்பட்ட பகுதியினரின் நலன்களுக்காக தொடர்ந்து பணியாற்றினார். இவ்வாறு மக்கள் பணி செய்த Karpuri Thakur கடந்த 1988ஆம் ஆண்டு பிப்ரவரி 17ஆம் தேதி வயது மூப்பின் காரணமாக இறந்துள்ளார். இவர் 2 முறை Bihar இன் முதல்வராக இருந்தபோதும் கூட இறக்கும் போது குடிசை வீட்டில்தான் இறந்துள்ளார். தமிழகத்தில் காமராஜர், கக்கன் போன்றவர்களைப் போல அரசியலில் மிக பெரும் பதவிகள் வகித்த போதும் கூட தனக்கென எதையும் சம்பாதிக்காமல் மக்களுக்காகவே பணி செய்துள்ளார். இந்த நிலையில் இவர் இறந்து சுமார் 35 ஆண்டுகளுக்கு பிறகு தாக்கூருக்கு நாட்டின் உயரிய விருதான Bharat Ratna விருது வழங்கப்படும் என குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கடந்த ஜனவரி 23ஆம் தேதி அறிவித்துள்ளார். இதனையடுத்து கர்பூரி தாக்கூரை புகழும் வகையில் பிரதமர் மோடி அறிக்கை ஒன்றை பதிவிட்டுள்ளார். அதில் சமூக நீதியின் கலங்கரை விளக்கமான ஜன் நாயக் கர்பூரி தாக்கூருக்கு ஜிக்கு Bharat Ratna விருதை வழங்க இந்திய அரசு முடிவு செய்திருப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன் எனவும் அவரது நூற்றாண்டு விழாவை கொண்டாடும் நேரத்தில் அறிவிக்கப்பட்டிருப்பது மேலும் மகிழ்ச்சி அளிக்கிறது எனவும் கூறி பதிவிட்டுள்ளார். இதனை பல்வேறு கட்சி தலைவர்களும் வரவேற்றுள்ளனர். இருப்பினும் இது பாஜகவின் OBC அரசியலின் ஒரு பகுதி என விமர்சிக்கப்படுகிறது. பாஜகவுடன் Bihar முதல்வர் நிதிஷ்குமார் நெருங்கி வரும் நிலையில் முன்னோட்டமாக MP தேர்தலில் வாக்குகளை அறுவடை செய்யவே இந்த திடீர் விருது என சொல்லப்படுகிறது. 35 ஆண்டுகளாக மறந்து போயிருந்த Karpuri Thakur இப்போதாவது கொண்டாடப்படுவது தங்களுக்கு மகிழ்ச்சியை அளிப்பதாக Bihar மக்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். எல்லா கெட்டதிலும் ஒரு நல்லது இருக்கத்தான் செய்கிறது என்கின்றனர் அரசியல் பார்வையாளர்கள். தமிழ்நாட்டில் எப்படி அறிஞர் அண்ணாவை பின்பற்றி திமுக, அதிமுக ஆகிய கட்சிகள் அரசியல் சித்தாந்தங்களை கொண்டாடுகின்றனவோ அதே போலத்தான் Bihar இல் லாலு பிரசாத் யாதவ் மற்றும் நிதிஷ்குமார் போன்றோரின் நடவடிக்கைகளில் சமூக நீதி தாக்கம் தென்படுவதற்கு கர்பூரி தாக்கூரே காரணம் என சொல்லப்படுகிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.